கீரை வகைகள் எப்படி உடம்புக்கு நல்லதோ அது மாதிரி நீர்க்காய்களும் உடம்புக்கு நல்லது. காரணம், இப்போ வேலை பளுவில் நம்ம அதிகமான தண்ணீர் எடுத்துக்கிறது இல்லை, அதுக்கு இந்த மாதிரி நீர்க்காய்களை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சவுச்சவில் வந்து விட்டமின் ஏ, பி, சி இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது செரிமானம், நரம்பு தளர்ச்சி எல்லாத்துக்குமே உதவுது. அது மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்களுக்கு கருவோட வளர்ச்சிக்கு இதில் இருக்கிற ஃபோலிக் அமிலமும் வந்து ஹெல்ப் பண்ணுது. அந்த sawsawkoottu தான் எப்படி பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு உளுந்து பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா லைட்டாக ஜீரகம் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் வந்து காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு வேக வச்ச பருப்பை நல்லா மசிச்சு சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை அதில் சேர்த்து லைட்டாக இப்படி கலக்கி விட்டாவே ஓரளவுக்கு நமக்கு எல்லாமே மசிஞ்ச மாதிரி ஆகிடும். அது அதுக்கப்புறம் ஒரு கொதி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து சவுச்சவை வந்து கட் பண்ணி அதை வேக வச்சு அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாவே நம்மளோட sawsawkoottu ரெடி ஆகிடும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு வந்து இதில் பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வேக வச்சு மசிச்சு சேர்க்கறனால அவங்களுக்கு தெரியாது, அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.